மறுபடியும் முருங்கை மரம் ஏறுற எதிர்நீச்சல் வேதாளங்கள், குணசேகரனை பெண் சிங்கமாக வேட்டையாட போகிற ஜனனி. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்து தான் இன்னைக்கான எதிர்நீச்சல் சீரியல் குறித்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ குணசேகரனுக்கு எதிராக அப்பத்தாவை கொன்ன வழக்கு சரியான ஆதாரங்களோட இப்போ வலிமையாக இருக்குது. எப்படியும் அவருக்கு தண்டனை உறுதி. இதற்கிடையே தர்ஷினியை கடத்தின வழக்கு இன்னும் அவர் மேலே உறுதி செய்யப்படலை. குணசேகரனுடைய அடியாட்கள் மாட்டியிருக்கிறாங்க. அவங்க கிட்ட போலீஸ் கிடுக்குப்பிடி விசாரணை நடத்திட்டு வராங்க. இதற்கிடையே தானாடாவிட்டாலும் தன் தசையாடும் அப்படிங்கிற மாதிரியா சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அதுக்கேற்ற மாதிரியா கதிர் அண்ட் ஞானம் ரெண்டு பேருமே அண்ணனை கைது பண்ணுறப்போ துடிச்சிடுறாங்க. ரெண்டு பேருமே போலீஸ் ஸ்டேஷனில் அண்ணனுக்கு ஆதரவாக நிற்கிறாங்க. அங்கே ரெண்டு கோவக்கார முட்டா பீஸ்களும் போலீஸ்கிட்ட ஏட்டுக்கு போட்டியாக பேசுதுங்க. ஞானம் ஒரு பக்கம் அமைதியாக இருந்தாலும் கதிர் ரொம்பவே துள்ளுறாரு. அண்ணன் குணசேகரன் மாட்டிட்டா நாமளும் இதில் மாட்டிடுவோம் அப்படிங்கிற மாதிரியா கதிருக்கு உள்ளுக்குள்ளே பொறி தட்டுது. ஜீவானந்தம் மனைவி கொலை வழக்கு வெளியே வந்துச்சு அப்படின்னா கதிர் நிச்சயமாக மாட்டிக்குவார். அப்பத்தா வழக்கில் குணசேகரன் யாரையுமே நம்பாமல் தனியாக செயல்பட்டார். அதனால் அதில் கதிருக்கு பங்கு இல்லை. ஜீவானந்தம் மனைவி கொலையில் மட்டும்தான் கதிருக்கு பங்கு இருக்குது. குணசேகரனுடைய நண்பர் கிள்ளிவளவன் வாய் திறந்தாரு அப்படின்னா மொத்த கூட்டம் வெளிப்பட்டுடும். அண்ணனோட தம்பி கதிரும் நிச்சயமாக மாட்டி ஜெயிலுக்கு போவார். இதோட ஜனனி சிங்கப்பெண்ணா குணசேகரனை அப்பத்தா கொலை வழக்கில் ஜெயிலுக்கு அனுப்பி ஜெயிச்சிருக்கிறாங்க. குடும்ப பெண்கள் எல்லாருமே எந்த ஒரு நெருடலும் இல்லாமல் அவங்களுடைய பாதையை நோக்கி வெற்றி படிக்கட்டுகளை எடுத்து வைக்கிறாங்க. கதிர் அண்ட் ஞானம் ரெண்டு பேருமே அண்ணன் பாசத்தினால இப்போ பழையபடி வேதாளம் போல் முருங்கை மரம் ஏறி இருக்கிறாங்க. ஸோ எனிவே இப்போ இந்த சீரியல் பார்த்தீங்கன்னா இறுதி கட்டத்தை வந்துட்டு எட்டி இருக்குது. ஸோ அதனால தான் இந்த மாதிரியான முடிச்சுகள் எல்லாமே இப்போது உடனடியாக அவிழ்ந்திருக்குது. ஸோ இப்போ இந்த சீரியல் பார்த்தீங்கன்னா வெற்றிகரமாக போயிட்டு இருந்த நிலையில் திடீர்னு முடிவுக்கு வந்திருக்கிறது கண்டிப்பாக ரசிகர்கள் மத்தியில் ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி அப்படின்ட்டு தான் சொல்லணும். ஸோ இது ஒரு பக்கம் இருக்க, விஜய் டிவி ஸ்டார்ட் மியூசிக் நிகழ்ச்சிக்கு வர்ற தமிழ் சினிமாவினுடைய முன்னணி ஹீரோ யார் அப்படிங்கிறது குறித்த டீட்டெயில்ஸ் தான் இதில் நம்ம பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக சின்ன திரையில் பார்த்தீங்கன்னா விஜய் டிவி வந்துட்டு ஒரு டாப் ரேட்டிங்கில் வந்துட்டு இருக்குது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நிறைய ரியாலிட்டி ஷோஸ் வந்துட்டு ஒளிபரப்பு பண்ணுறாங்க. ஸோ அதில் ஒன்று தான் ஸ்டார்ட் மியூசிக். ஸோ நம்ம விஜே பிரியங்கா தான் பார்த்தீங்கன்னா இந்த ஷோ வந்துட்டு தொகுத்து வழங்குறாங்க. ஸோ இது வரைக்குமே வெற்றிகரமாக 3 சீசன்களை இந்த ஸ்டார்ட் மியூசிக் வந்துட்டு கடந்திருக்குது. மேலும் இப்போது 5வது சீசனையுமே நடிகை சிம்ரன் அண்ட் நடிகர் ஸ்ரீகாந்தோட ஸ்பெஷல் என்ட்ரி கொடுத்து அதை ஆரம்பித்து வச்சாங்க. ஸோ இந்த நிலையில தான் அடுத்த வாரம் ஒளிபரப்பாக இருக்கிற ஸ்டார்ட் மியூசிக் எபிசோடில் ஸ்பெஷல் கெஸ்ட்டாக நடிகர் மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி என்ட்ரி கொடுக்க இருக்கிறாராம். ஸோ இந்த தகவல் பார்த்தீங்கன்னா இப்போ விஜய் சேதுபதி ரசிகர்களுக்கிடையே ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பை கூட்டியிருக்குது. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம். ஸோ அடுத்த வாரம் ஸ்டார்ட் மியூசிக் விஜய் சேதுபதியோட எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத. நீங்கள் ஸ்டார்ட் மியூசிக் ஷோ பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா இந்த ஷோ எப்படி இருக்குது அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.